அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற கதை யார் மீது குற்றம். ஒரு விமான நிலையம். ஒரு வயதான பெண்மணி விமானத்துல பயணம் செய்வதற்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அறிவிப்பு வந்தது. அவர் பயணம் செய்ய வேண்டிய விமானம் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக கிளம்பும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பதினைந்து நிமிடங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்கி வாசிப்போம், ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கடைக்கு போறாங்க. போய் ஒரு புத்தகமும் ஒரு ரொட்டி பொட்டலமும் ஒரு பிஸ்கட் பாக்கெட் ரெண்டையும் வாங்கிட்டு வராங்க. வந்து அவங்களுடைய இருக்கையில அமர்ந்து புத்தகத்தை எடுத்து அப்படியே திறந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்து இருக்கையில ஒரு ஆள் நல்ல பெரிய மீசை வச்சுக்கிட்டு நல்ல உடல் தோற்றத்தோட ஒரு முரட்டு ஆள் மாதிரி உட்கார்ந்துருக்கிறார். இந்த அம்மா சாதாரணமா அவரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு திரும்ப புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இருக்கையில இந்த ரொட்டி பொட்டலத்தை பிரிச்சு அந்த ஆள் ஒரு ரொட்டி எடுத்து சாப்பிட்றார். இப்போ இவங்க பார்க்குறாங்க, என்ன கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம நம்முடைய ரொட்டியை எடுத்து அவர் பாட்டுக்கு கேட்காம சாப்பிட்றாரு, இந்த பையனை பார்த்தா முரட்டு பையனா வேற தெரியுறான் அப்படின்ட்டு அந்த வயதான அம்மா சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரொட்டி எடுத்து சாப்பிட்றாங்க. அப்போ அந்த ஆள் அந்த அம்மாவை பார்க்குறாரு. பார்த்தாரு, ஆனா ஒன்றும் சொல்லலை. அவர் இன்னொரு ரொட்டியை எடுத்து சாப்பிட்றாரு. இந்த அம்மா பார்க்குறாங்க, என்ன ஒன்று எடுத்தான் இப்போ மறுபடியும் ஒன்று எடுக்கிறானே அப்படின்னுட்டு இவங்க ஒன்று எடுத்து சாப்பிட்றாங்க. இப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்மா என்ன இவ்வளோ பெரிய ஆளா இருக்கான், ரொட்டியை போய் இப்படி கேட்காம எடுத்து திங்கிறானே, வேணா வாங்கி சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆளு ஒண்ணுமே பேசலை. அவன் என்ன செய்யறான்னா அடுத்து அவன் ஒரு ரொட்டி எடுத்து சாப்பிட்றான். இதே மாறி மாறி சாப்பிட்டாங்க. ஒரே ஒரு ரொட்டி மட்டும்தான் அதுல இருக்கு. ரெண்டு பேருமே அந்த ரொட்டியை பாக்குறாங்க.
இந்த அம்மா யோசிக்கிறாங்க, அவனும் அப்படியே யோசிக்கிறான். கடைசியா அவன் தான் அந்த ரொட்டியை ரெண்டா பிரிச்சு பாதி அங்க வச்சுட்டு பாதி அவன் சாப்பிட்டான். அப்போ மீதி இந்த அம்மா எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டாங்க. அறிவிப்பு வந்துருச்சு, விமானம் கிளம்ப போகுது அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. விமானத்துல ஏறுறாங்க. கடுமையா அவனை திட்டுறாங்க, என்ன ஒரு மனுஷன் இப்படி இருக்கானே, ஒரு ரொட்டிக்காக கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம திருடி திங்கிறானே, அதுவும் நம்ம முன்னாடியே நம்ம வயதானவங்களா இருக்கோம்னு நினைச்சிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டோம்னு சொல்லி இப்படி இருக்கானே, ரொம்ப மோசமான மனிதர்கள்லாம் இருக்காங்களே அப்படின்னு திட்டிக்கிட்டே, இப்படி ஆளுகளெல்லாம் இனிமேல் நம்ம சந்திக்கவே கூடாது அப்படின்னு திட்டிக்கிட்டே அவங்க இருக்கையில உட்காந்துடுறாங்க. தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பைக்குள்ள கையை விடுறாங்க. பார்த்தா அவங்க வாங்கின ரொட்டி பாக்கெட்டு அந்த பைக்குள்ள இருக்கு. அதை எடுத்து பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. ஐயையோ, அப்ப நம்ம சாப்பிட்டது அவனுடைய ரொட்டி பாக்கெட்டு போல, நம்ம தான் திருடி தின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியாம அவனை இப்படி திட்டிட்டோமே நம்ம, ஆஹா அப்படின்னு சொல்லி அப்பதான் யோசிக்கிறாங்க. அப்போ யார் மேல தப்பு, யார் மீது குற்றம் அப்படின்னா நம்ம மேலதான் குற்றம். ஆளை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது, நம்மளை நம்ம சரி பார்த்துருக்கணும் அப்படின்னு அப்பத்தான் உணர்றாங்க. இதே போல நிறைய மனிதர்கள் தன் மீது தவறை வைத்துக்கொண்டு பிறரை தவறாக நினைப்பதுண்டு. அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய தவறை முதல்ல சரி செய்யணும். நன்றி.